எல்லா புகழும் சாயப்பாவுக்கே. Sai Ram. எல்லாத்துக்கும் பங்குனி உத்திர திருநாள் வாழ்த்துக்கள். எங்கள் ஊரில் செம்மையாக காவடி ஆட்டம், பால் காவடி, காவடியில் என்ன இருக்கோ எல்லா காவடிகளையும் கொண்டு போய் செலுத்துவாங்க. அதுவும் இங்கே வந்து என்ன ஊர், கொடுமுடின்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே வந்து இங்கேருந்து எல்லாம் கொண்டு போய் அங்கேருந்து தீர்த்தம் பிடிச்சி குடத்துல கொண்டு வந்து தீர்த்த குடம் கொண்டு வந்து முருகனை குளிர்விப்பாங்க. ஏன்னா இது வெயில் காலம் இல்லையா, இது காலங்காலமாக ஒரு விஷயமா தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. இப்படி வேர்த்து பூத்து குலுங்குற இந்த வெயிலில் முருகன் மட்டும் நல்லா குளு குளுன்னு இருப்பார். ஏன்னா அவருக்கு அதிகமான தீர்த்த குடங்களில் கொண்டு வரக்கூடிய பால், பன்னீர், நீர் எல்லாத்தினாலையும் எங்கெங்கேயோ இருக்கிற புனிதமான நீர்கள்லாம் கொண்டு வந்தப்பட்டு அவருக்கு அபிஷேகம் செய்வாங்க. சரிங்களா? அதனால் உங்களுக்குன்னு உண்டானது கிடைச்சது கிடைச்சே தீரும். இது என்னன்னா எல்லா கடவுளும் சொல்கிறது தான். இது வந்து திருச்செந்தூரில் நடந்த ஒரு உண்மையான விஷயத்த நான் உங்களுக்கு இப்போ ஷேர் பண்ணுறேன். சரிங்களா? யாருக்கு எதை தரணும், எப்படி தரணும் அப்படின்றதெல்லாம் நம்மளை படைச்சவனுக்கு தெரியும். ஏன்னா அவனுக்கு தெரியாதது எதுவுமே கிடையாது. நாம் நினச்சிட்ருக்கோம் நாம் செய்கிறது எதுவுமே கடவுளுக்கு தெரியாது அப்படின்ட்டு. அப்படியெல்லாம் இல்லை, அவருக்கு எல்லாமே தெரியும். இறைவன் கொடுக்க வேண்டும் என்று தீர்மானித்ததை யாருனாலும் தடுக்கவே முடியாது. காசியபர் அப்படின்ற ஒரு அந்தணர், அவர் வந்து கல்வி கேள்விகளில் ரொம்ப சிறந்தவர். ஏதோ ஒரு காரணத்தினால அவருக்கு பார்வை குறைபாடு ஏற்பட்டு ஒரு கட்டத்தில் கண்ணு வந்து முழுவதும் தெரியாமல் போயிடுது. அவர் வந்து பார்வை வேணும்னு வேண்டிக்கிட்டு திருச்செந்தூர் முருகப்பெருமானை சரணடைஞ்சார். அதிகாலையில் எந்திக்கிறதும், கடலில் அப்புறம் கிணத்துல நீராடுவதும், அவன் நாமத்தை பாராயணம் செய்வதும், இப்படியே வந்து திருச்செந்தூரானே கதின்னு கடந்தார். பிரார்த்தனையின் பலனாக திடீரென ஒரு நாள் அவருக்கு மங்களா கண்ணு தெரிய ஆரம்பிச்சது. அப்போ அவர் ரொம்ப கண்ணீர் விட்டார். வேலவா, உன்னோட பாதத்திலேயே நான் சரணடைஞ்சிட்டேன், எனக்கு முழு பார்வையும் கொடு அப்படின்னாரு. அப்போது அந்த கோயிலுக்கு வந்த பக்தர் என்ன சொன்னார்னா, காசியபா, என் பக்தனும் இந்நாட்டு அரசனுமான ஜெகவீரன் இங்கே வர்றான். அந்த உத்தம பக்தனோட கை உன் மேலே பட்டுச்சுன்னா உமக்கு பார்வை தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அதை கேட்டதும் அளவு கடந்த மகிழ்ச்சி இவருக்கு. அதே சமயம் ஒரு கலக்கமும் இருந்துச்சு. என்னன்னா, அந்த காலத்தில் ஒரு ஐதீகம், அதாவது சம்பிரதாயம் இருந்துச்சு. என்னன்னு கேட்டால், பார்வையற்றவர்களை அரசர் பார்க்கக்கூடாது அப்படிங்கிறது.
இந்த மனப்போராட்டத்தில் காசியப்பர் அமர்ந்திருந்தார். சிறிது நேரத்தில் கோயிலுக்கு அரசர் வந்தார். அருள்வாக்கு பற்றிய தகவல் அவரிடம் சொன்னாங்க. ஆனால் அவர் என்ன சொன்னாருன்னா, நான் அரசன், எங்கிட்ட அதிகாரம்தான் இருக்குது, ஆனால் அருள்வாக்கு அற்புதம் செய்கிறதெல்லாம் எங்கிட்ட கிடையாது, எங்கிட்ட அந்த சக்தியெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டார். ஆனால் அன்னைக்கு ஒரு சூழ்நிலையில் அவர் அங்கே தங்க வேண்டி இருந்தது. அவர் சண்முக விலாச அப்படின்ற ஒரு மண்டபத்தில் தங்கினார். அவருக்கு என்ன தோணுச்சுன்னு தெரியல, அந்த பார்வையற்றவரை வர சொல்லுங்க அப்படின்னாரு. அப்புறம் போய் எல்லா பணியாளர்கள் போய் அவங்கள போய் அழைச்சிட்டு வந்தாங்க. அப்போ காசியப்பரை பார்த்தனும் அவருக்கு ரொம்ப மனம் உருகி போயிடுச்சு. நீங்கள் நாளைக்கு காலையில் கடலில் நீராடிட்டு முருகன் சன்னிதானத்துக்கு வாருங்கள்னு சொல்லிட்டார். கடவுளோட திருவருள் படி எது நடக்குதோ நடக்கட்டும்னு சொல்லிட்டார். மறுநாள் காலையில், முருகா உன் சொற்படி இவருக்கு பார்வை வராவிட்டால் நான் என் தலையை அறுத்து கொண்டு இறப்பேன் என்று கூறி விபூதியை எடுத்து காசியபரின் கண்களில் ஊதினார். அவர் கண்களை கையால் மெதுவாக வருடி விட்டார். அடுத்த வினாடி காசியபருக்கு பார்வை திரும்பியது. அனைவரும் அரசரை வாழ்த்த அவரோ, முருகன் எனக்களித்த உயிர் பிச்சை, ஆறுமுகனின் அருள் இதைவிட பெரியது என கூறி அமைதியாக வெளியேறினார். அரசரின் கரங்களால் காசியபரின் துயர் தீர்த்த ஆறுமுகன் நம் துயரையும் எவர் மூலமாவது களைவார். அந்த ஜெகவீரன் யாரு தெரியுமா? அவருதான் வீரபாண்டிய கட்டபொம்மனோட அப்பா. சரிங்களா? எவ்வளோ ஒரு விசேஷமான ஒரு இது பாருங்க. அப்படி நம்மளுக்கு என்ன கிடைக்கணுமோ அது கடவுள் ஏதோ ஒரு வகையில் நம்மளுக்கு கொடுத்துருவார். நம்ம நினைப்போம் நம்மக்கிட்ட இப்போ ஒன்றுமே இல்லை, நான் என்ன செய்கிறது என்ன செய்கிறதுன்னு. ஆனால் அவர் கண்டிப்பாக நம்மளுக்கு வேணுங்கிறதெல்லாம் கொடுப்பார். பார்த்தீங்கன்னா நம்ம நினைக்கிறோம், ஒவ்வொரு வினாடியும் பாபாவை ஆராதிக்கிறேன், பாபாவின் மேல் எனக்கு ஏராளமான விசுவாசம் உள்ளது, பாபாவின் பூஜைகளை தினந்தோறும் செய்கிறேன், இருந்த போதிலும் துக்கங்களும் கஷ்டங்களும் வராமல் இருப்பதில்லை. என் கர்மாவை நானே அனுபவிக்கும் போது பாபாவை ஆராதிப்பதால் என்ன பலன் இருக்கிறது என்ற பாவம் அடிக்கடி எனக்கு தோன்றுகிறது. அப்படி பாவிப்பதை நான் சரி செய்ய என்ன செய்ய அப்படி பாவிப்பதை நான் சரி என்று சொல்ல முடியாது. என் அனுகிரகத்தால் இந்த பிறவியில் என்னை ஆராதிக்கிறாய், என்னை ஸ்மரிக்கிறாய். அப்படி என்னை ஸ்மரிக்கும் அவகாசம் உனக்கு கிடைத்ததே ஒரு பெரிய யோகம்ன்றாரு. நீ பிறவிக்கு சாட்சி, நான் உன் பூர்வ ஜென்மங்கள் அனைத்திற்கும் சாட்சி. உன் கடந்த பிறவிகளில் தீவினைகளால் நிறைந்தது. கர்ம ராசிகள் குன்றுகளாக சேர்ந்திருப்பதால் அவற்றை நான் குறையும்படி செய்ய வேண்டுமல்லவா? பூர்வ ஜென்மங்களின் உன் சம்சாரமே இந்த ஜென்மத்தில் சுக துக்கங்களாக வந்து கொண்டிருக்கும். அவற்றுக்கு நான் சாட்சி. இந்த கிராமத்தில் உனக்கு சுகம் கிடைப்பது சிறிது காலதாமதம் ஏற்படுகிறது. உன் செயல்கள் வெளிமுகமாக இருக்கிறது, என் செயல்கள் மறைமுகமாக இருக்கிறது. அதை தெரிந்து கொள்ள முடியாமல் என்னை நிந்திப்பதால் நான் என்ன செய்ய முடியும்? கர்ம வினைகள் கரைந்த உடன் யோகம் தானே கைகூடும். என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை அப்படின்னு ஆணித்தரமாக சொல்கிறாரு. அப்புறம் எதுக்கு உங்களுக்கு கலக்கம்? நம்பிக்கை வைங்க, பொறுமையாக இருங்க. எல்லாம் நீங்கள் நினச்ச மாதிரி சூப்பராக மாறும். ஆனால் அது வரைக்கும் ரொம்ப ரொம்ப பொறுமை காக்கணும். ஜெய் சாய்ராம். சாயப்பாவின் திருவடிகளை சரணம்.